Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பல செய்திகள் பேசப்படுகிறது. ஆனால் அந்த செய்திகளுக்கு பின்னால் ஒரு சதவீதம் கூட உண்மை கிடையாது. உண்மை மறைக்கப்படுகிறது. உண்மை மறைக்கப்பட்டு செய்தி உருவாக்கப்படுகிறது. சில ஊடக அலுவலகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் இந்த செய்திகளை உருவாக்குவதற்காக ஒரு பெரிய குழுவே செயல்படுகிறது. உதாரணத்திற்கு அதிமுகவுக்கு ஆதரவாக நூறு சமூக வலைதளங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு கொண்டு வந்து ஐந்து லட்சம் சந்தாதாரர்கள் உள்ள ஒரு சமூக வலைதளத்தை திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பிஜேபி அண்ணாமலைக்கோ சீமானுக்கோ கட்டுப்பாட்டிலிருந்து அவர்களை ஆதரித்து கூவிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கூவிக்கொண்டே இருந்தால் குறைந்தது இரண்டு லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை தேர்தல் வருகிற பனிரெண்டு மாதங்களுக்கும் கொடுக்கப்படும். உண்மையை ஒழிக்க வேண்டும், உண்மையை எரிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அதை எதிரான செய்திகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நீங்கள் அண்ணாமலை ஆதரவு கூட்டம், அமித்ஷாவை மிரண்டு போய்விட்டார் என்று அண்ணாமலை ஒரு வார் ரூம் வைத்து அதை பெரிதுபடுத்தி கொண்டே இருக்கிறார். இதற்காக அவர் கோடிகளை செலவு செய்கிறார். சேர்த்து வைத்திருக்கிற பல ஆயிரம் கோடிகளை பாதுகாக்க அவருக்கு அரசியல் தேவைப்படுகிறது. இல்லை என்றால் பதுக்கி வைத்திருக்கிற பினாமிகள் அடித்து கொண்டு போய்விடுவான். பல ஆயிரம் கோடி சேர்த்திய அந்த பணத்தை பினாமிகள் அடித்து கொண்டு போய் விடுவான். இதுதான் செய்தி. இந்த செய்தியை எந்த ஊடகமாவது வெளிப்படுத்துகிறானா? இல்லை. ஊடகங்கள் விலைக்கு வாங்கப்படுகிறது, பர்ச்சேசிங். இதே போல இப்போ ஒரு செய்தி, ஒரு ஊடகம் அதிமுகவுக்கு ஆதரவாக பவன் கல்யாணுக்கு பதவியில் அமர வைத்த ஒரு ஊடக நிறுவனம், South Asia Digital Media Entertainment Private Limited. இது எடப்பாடி மாதம் ஐந்து கோடி ரூபாய், வருடம் அறுபது கோடி ரூபாய் கொடுத்து தனக்கு ஆதரவாக களத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை ஒப்பந்தம் செய்திருக்கிறார். இந்த நிறுவனம் நூற்றுக்கு மேற்பட்ட ஐந்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வைத்திருக்கிற இணையதளங்களை முதல் முறை சந்தித்து பேசியது. பேசிய பிறகு அடுத்த முறை அவர்களை சந்திக்கிற இடம் காபி ஷாப்.
காரணம், அந்த நிறுவனத்துக்கு வந்தால் நிறுவனத்தில் யார் எம்டி, அடுத்து அதுக்கு அடுத்த நிலை யார், அந்த நிறுவனத்தை யார் இயக்குகிறா, அத்தனை செய்தி இந்த சமூக வலைதளத்தில் வைத்திருக்கிற யூடியூப்காரருக்கு தெரிந்துவிடும். ஆதலால் அங்கு வராத காபி ஷாப்லேயே மீட் பண்ணுவோம். இது எப்படி எடப்பாடியாரை கரை சேர்த்தோம்? காபி ஷாப்போடு போகிறவன், காபி ஷாப்போடு காபி சாப்பிட்டு விட்டு போகிறவன் எப்படி சமூக வலைதளத்தில் அதிமுகவை ஆதரித்து செய்தி போடுவான்? அஞ்சு கோடியை மாதம் வாங்கி கொண்டு முப்பதாயிரம் ரூபா ஒரு சேனலுக்கு முப்பது லட்ச ரூபா கொடுத்துறது. அஞ்சு கோடி எங்கே, முப்பது லட்சம் எங்கே? சரி, ஏதோ ஒரு கோடி. இங்கே இவர்கள் கொடுப்பது பேசியது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம், கொடுப்பது முப்பதாயிரம். பாதி பேர் வெளியே போயிட்டான். பாதி பேர் வெளியே போன பிறகு அந்த நிறுவனத்தில் இரண்டாம் கட்டமாக வேலை செய்கிறவர்களை அணுகிறது அந்த நிறுவனம். இப்படி எல்லாவற்றிலும் லஞ்சம், லாவண்யம், ஊழல் கடுமையாக அரசியல்வாதியே ஊழல் செய்து சேர்த்த பணத்தை ஏமாற்றுகிற ஊழல்வாதி தான் இந்த ஊடகத்துறையை கையில் வைத்திருக்கிறவன். ராமதாஸ் தந்தி டிவி, நியூஸ் எயிட்டீன் இரண்டு தொலைக்காட்சியிலையும் தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய வேதனையை, தன்னுடைய மகன் மருமகளுடைய தண்ணீர் பாட்டல் வீச்ச தனக்கு எப்படி நெருக்கடி கொடுக்கிறார்கள், தன்னுடைய மகள் காந்திமதி வீட்டிலிருந்து வருகிற உணவை மட்டுமே சமைச்சு சாப்பிட்ற நிலைமைக்கு அதாவது நான் வந்து விட்டேன். அங்கே இருக்கிற ஆட்கள், தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கிற ஆட்கள் பூரா அன்புமணி ஆட்கள், எனக்கு எந்த வகையிலையும் அவர்கள் தொந்தரவு செய்யலாம். இப்படியெல்லாம் கண்ணீரை இப்போ மக்களிடம் பதிவு செய்த பேட்டி தந்தி டிவியிலையும் நியூஸ் எயிட்டிலையும் வந்தது. இதை படம் பிடித்தார்கள். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வரல. படம் பிடிக்கிற பொழுதே உனக்கு அறிவு வேண்டாமா? இதை ஒளிபரப்ப முடியுமா முடியாதான்னு? அன்புமணி மிரட்டுவார் விரட்டுவார்னு உனக்கு தெரியாதா? ஆ? தந்தி டிவியும் நியூஸ் எயிட்டீன் கார்த்திகை செல்வன் இரண்டு பேரும் அதை எடுத்து எடுத்து வைத்து கொண்டு ஒளிவ அன்புமணியினுடைய மிரட்டல் உருட்டலுக்கு பயந்து நிறுத்தி விட்டார்கள். அன்புமணி டு அம்பானி, இங்கே தந்தி டிவி பாலஜ சுப்பிரமணியன் இரண்டு பேருடைய தொலைபேசி தொடர்பு கொண்டு அன்புமணி நிறுத்திட்டார். மக்களை எப்படி அரசியல்வாதி இரநூறுவா கொடுத்தா ஓட்டு போடுவான், காக்கா பிரியாணி அதே போல் குவார்டர் ஆ கொடுத்து இவனை சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறான். அதே போல் ஊடக முதலாளிகளும் நீங்கள் சிறையில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் தான் ஊடக முதலாளி. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஊடக முதலாளி ஜெயிலே கிடக்கிறார். இன்னொரு ஊடக முதலாளி சன் டிவி கலாநிதி மாற பாட்டியாலா நீதிமன்றத்திலேருந்து எப்படியோ தப்பிச்சுக்கிட்டார். புதிய தலைமுறை பச்சைமுத்து ஜெயிலே இருந்துட்டு வந்தார் வெளியில். வின் டிவி தேவநாதன் உள்ளே உள்ளே கிடக்கிறார் ஒரு வருஷமாக. இன்னொரு டிவி அதிபர் கோயம்புத்தூர் ஜெயிலில் போய் கிடந்துட்டு யாருக்கும் தெரியாமல் வெளியே வந்துட்டார் சீட்டிங் கேஸில். இவர்களெல்லாம் ஊடக தர்மத்தை நிலைநாட்டுகிற ஊடக முதலாளிகள். வைகுண்டராஜா நியூஸு செவன் சிபிஐயில் பல கேஸ் இருக்குது. பல கப்பல் கனிம வளத்தை சுரண்டி கப்பலை ஏற்றி அனுப்பிட்டார். போர்ட்டு தலைவரையே குற்றவாளியாக இருக்குது. இப்படி இந்த குற்றவாளிகள் தான் முதலாளிகள். குற்றவாளிகளிடம் வேலை பார்க்கிற ஆட்கள் குமுத ரிப்போர்ட்டர் வரதராஜன், குமுதம் ரிப்போர்ட்டர் வரதராஜனை தூக்கி பிடிக்கிற குபேந்திரன் செட்டியார் என்ன ஆனார்னே தெரியல. முதலாளி எந்த பக்கமே வர முடியல. வேலைக்கு வந்த முதலாளி ஆயிட்டார். அந்த வேலைக்கு வந்தவங்ககிட்ட வேலை பார்த்த நிருபர்கள் கொலை குற்றத்தில் கைது செய்யப்பட்ட ஜான் வில்கின்ஸ் இன்னும் இன்பிரிண்டில் இருக்க மிரட்டி பணம் வாங்கிட்டு இருக்கார். இவர்களால் தான் ஊடக தர்மத்தை காப்பாற்றுகிறவர்கள். குபேந்திரன் போன்ற கோசல் நீங்கள் நாற்பத்தி ஒம்பது வயசுல செத்தே போயிட்டார். பல கோடிகளை கொள்ளையடித்து பல சமூக விரோத செயல்களை செய்து குண்ட அன்பு, பிரஸ் கிளப் அன்பு இறந்து போயிட்டான். பல ஊழல் வழக்கு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டான். பிரஸ் கிளப்பிலிருந்து நீங்கள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட நபர்கள். சவுக்கு அங்கிருந்து உருவானவர் குண்டர் சட்டம், கிஷோர் கே சாமி குண்டர் சட்டம், அன்பு குண்டர் சட்டம். சாராய விற்கிறவனை கஞ்சா விற்கிறவனை தான் குண்டர் சட்டத்தில் போடுவான். தமிழ்நாட்டில் ஊடக ஊடக தர்மத்தை காக்கிறவனை குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டது உலக வரலாற்றிலே தமிழ்நாட்டில் தான். இப்படி இந்த அரசியல் உண்மை என்ன என்ன நடக்குது? கிளாம்பாக்கத்தில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்ன பிரச்சனை? எந்த ஊடகமும் சொல்லுவதில்லை. அத்தனையும் ஆளுங்கட்சிக்கு ஜால்றான். நீங்க கார்பரேஷன்ல மூன்றில் ஒரு பங்கு ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் ஓய்வு பெற்று விட்டார்கள். அதன் பிறகு அந்த இடத்துக்கு புதிதாக யாரையும் அமர்த்தவில்லை. இதனுடைய விளைவு பேருந்து இயக்குவதற்கு ஆளே இல்லை. அதனுடைய விளைவு தான் பேருந்து இயக்கப்படவில்லை. நீங்கள் மின்சார பேருந்து கலை கருணாநிதி பிறந்தநாள் ஜூன் மூணு, ஆயிரக்கணக்கான பேருந்தை இயக்குவதற்கு பேருந்து வாங்கியாச்சு. இதை சார்ஜ் செய்வதற்கு டிரான்ஸ்ஃபார்மர் பழுதடைந்து விட்டது. டிரான்ஸ்ஃபார்மரே இல்லாமல் இந்த ஆயிரக்கணக்கான பேருந்துகளை எப்படி பேட்டரி சார்ஜ் செய்ய முடியும்? குறைந்தபட்ச அறிவு வேண்டாம் அதிகாரிகளுக்கு. அதிகாரிகள் கொள்ளையடிப்பது, அரசியல்வாதிகள் பங்கு கொடுப்பது, இதுதான் திராவிட இயக்கங்கள். நீங்க பாருங்க, ஒவ்வொரு துறையிலையும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தில் மொத்த பணியிடங்கள் அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு காலி. எப்படி அப்போ அந்த துறை வே இயங்கும்? தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை தலைமைச் செயலகத்தில் நூற்றி அறுபத்தி எட்டு பேரில் நாற்பத்தி நாலு இடம் காலியாக இருக்குது. சுற்றுலா ஆணையரகம் இருநூத்தி எழுபத்தாறில் நூற்றி முப்பத்தாறு காலி. அயலக தமிழர் நலம் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையகம் அறுபத்தி நாலு பேரில் இருபத்தி நாலு பேர் இல்லைங்க. அப்போது இந்த துணை முதலமைச்சருடைய துறையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அறுநூற்றி பதினஞ்சு பேரில் இருநூத்தி முப்பத்தெட்டு பேர் காலி, பணியிடமே இல்லை, வேக்கண்டாக இருக்குது. அதே போல் நிதித்துறை தலைமைச் செயலகத்தில் எழுபத்தி ஒரு பேரில் நாற்பத்தி ஏழு பேர், ஐம்பது பேர் இல்லை, இருபது பேரை வைத்துக்கொண்டு எப்படி இந்த நிதித்துறை தலைமைச் செயலகத்தில் இயங்கும்? ம் இருப ரெண்டு இருபதாயிரம் கோடி பெண்களுக்கு நூறு ரூபாயில போயிருது. ஓட்டு மட்டும்தான் நோக்கம். இருபதாயிரம் கோடி மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுப்பதன் மூலம் வருடம் இருபதாயிரம் கோடி போயிருது. நிதி நிதித்துறையிலேயே எழுபத்தி ஒரு ஆளுக்கு நாற்பத்தி ஏழு பேர் காலி. இருபது இருபத்தி நாலு பேரை வச்சு எப்படி வேலை பார்ப்பாங்க எழுபத்தி ஒரு பேரில்? ஆ அதே போல் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கம் தொள்ளாயிரத்தி மூணு பேரில் முந்நூற்றம்பது பேர் இல்லை. ஆ அடுத்து என்னென்னா எல்காட்டில் நானூற்றி பதினெட்டு பேருக்கு முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது பேர் காலியாக இருக்குது. சரி, இப்போ வேளாண்மை பொறியியல் துறை நாலாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு பேர் ஆளே இல்லை. விதை சான்றளிப்பு மற்றும் உயிர் மச்சான்றளிப்பு துறை எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேருக்கு இரநூத்தம்பது பேர் இல்லை. பல லிஸ்ட்டு இருக்குது, படித்தா ராத்திரி ஆயிரும். ஆ இப்போ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர் பதினாறாயிரத்தி அறுநூறு அறுநூற்றி நாற்பத்தாறு பேருக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு பேர் இல்லை, ஆளே இல்லை. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு பஸ்ஸை யார் ஓட்டுவது?
ஆ? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் டெப்போ பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது பேரில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ஆள் இல்லை. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு பஸ்ஸை யார் ஓட்டுவது? ஆ? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பேரில் நானூற்றி மூணு பேர் இல்லை. சேலம் ஆறாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு பேரில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பஸ் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. ஆ? இப்படி போக்குவரத்து துறையில் முழுக்க முழுக்க ஆட்கள் பற்றாக்குறை, ஆட்கள் வேலைக்கே எடுக்கலை. வேலைக்கு எடுக்காம என்ன நடக்குதுன்னா, ஸ்டார் வால்ஸ், ஸ்டார் ஸ்டாரால் சுவர் வைக்கப்பட்டிருக்கு. இது இந்த டவுசர் பாய்ஸ் கம்பெனி. இந்த டவுசர் பாய்ஸ் கம்பெனி தான் ஒரு போலி ஃபேக் நிறுவனத்தை உருவாக்கி ஒப்பந்த ஓட்டுநர், ஒப்பந்த நடத்துனர், பஸ்ஸை பராமரிப்பது, மெக்கானிக் வேலை செய்வது, ரிப்பேர் செய்வது, பஸ்ஸை சுத்தம் பண்ணுவது. சுத்தம் எந்த பஸ்ஸும் சுத்தம் பண்ணதில்லை, நான் பஸ்ஸில் ஒரு ஆள் தான். இதற்காக ஸ்டார் வால்ஸ் ஒரு நிறுவனம் போலியாக உருவாக்கப்பட்டு இந்த டவுசர் பாய்ஸ் இருபத்தி ரெண்டு பேர் ஒரு குழு, ராகுல் என்ற ரகுமான் ஆயிரம் கோடி ரூபாய் வச்சு ரோமியோ பிக்சர்ஸ் பல ஆயிரம் கோடிய படத்தை அவரால் எடுக்க முடிகிறது, அதாவது விலைக்கு வாங்க முடிகிறது என்றால் இந்த அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? ராகுல் என்ற ரகுமான், இந்த ரகுமான் வீட்டுக்கு போக வேண்டாமா? உதயநிதி நிறுவனத்தில் ரெண்டு கோடி ரூபாய் திருடி விட்டு தப்பி ஓடி தலைமறைவாக இருந்த இந்த நபர் இப்போ செண்பகமூர்த்திக்கு அனைத்து சர்வீஸுகளும் செய்ததனுடைய விளைவு இப்போ இவர்கிட்ட ஆயிரம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. டாஸ்மாக் தினம் ஐம்பது கோடி வருது. எங்க வைக்கிறதுனே தெரியல. அத்தனை எங்க திருப்பி விடப்பட்டிருக்காங்க? சினிமா பக்கம் திருப்பி விடப்பட்டிருக்கு. இதுதான் இந்த ரோமியோ பிக்சர்ஸ், ரோமியோ ஜூலியட். அவர் இப்போ லண்டனுக்கும் துபாய்க்கும் நியூயார்க்கும் பறந்து கொண்டு இருக்கிறார். ரத்தீஸ் பல ஆயிரம் கோடி. இந்த நபர்கள் கேசவ பெருமாள், ஐவிஎஸ்சி பிடபிள்யூ அத்தனையும் பல ஆயிரம் கோடி. அமலாக்கத்துறைக்கு தமிழ்நாட்டில் நிறைய வேலை இருக்கிறது. அமலாக்கத்துறையை அம்பானியை வைத்து காட்டுப்பள்ளி துறைமுகத்தை கொடுத்து இந்த இந்த டவுசர் பாய்ஸை ஒம்பது மணிக்கே அம்பானி வீட்டுக்கு போய் டிஆர் பாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் நேராக போய் அம்பானியிடமிருந்து மோடிக்கு மோடியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே நபர் அதானி. அதானியை அதானி வீட்டுக்கு போய் இதை சரி செய்து விட்டார்கள். தமிழர்களை யார் காப்பாற்ற போவதுனே தெரியல. தமிழர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்று நம்புவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.